அன்பரசி விஸ்வாசியில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அனன்யாவுக்கு செம ஆப்பு வச்சுட்டாங்க விஸ்வா அன்பரசி சேர்ந்து. ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு அன்பரசி மட்டும் அங்கே போகிறாங்க. அங்கே ஒரு தொழிலதிபர் மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து பேசி பார்க்குறாங்க அன்பரசிக்கிட்ட, இது மாதிரி போட்டியில் கலந்துக்காதுன்னு. அவங்க பேச்சை வந்து கேட்கல. உடனே என்னையா நான் கேட்டிருந்தோம் அன்பரசி இது மாதிரி பண்ணிட்டா, அப்படி இருக்கும்போது நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அன்பரசி ஓட விடாத அளவுக்கு காலில் வந்து இது மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து பண்ணிட்டாங்க. எப்படி இருந்தாலும் ட்ராக்லலாம் அவளால் ஓட முடியாதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இருப்பினும் நம்ம அன்பரசி மாசா கெத்தாக வந்து அந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்காக பத்து பேரை கூப்பிட்றாங்க. அவங்க அவங்க பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி ட்ராக்ல வந்து நிற்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னையா இந்த பொண்ணு வரமாட்டான்னு நினச்சா இப்படி மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க அந்த தொழிலதிபர். ஒரு பக்கம் வீட்டில் வந்து அனன்யா வந்து சமாளிக்கவே முடியல நம்ம விஸ்வாவனால். ஏன்னா அன்பரசி வந்து ஓட்டப்பந்தயத்தில் தான் கலந்துருக்கிறான்னு எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இப்போ ஏதாவது பண்ணி தடுக்கணும்னு பார்த்தா முடியலையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அனன்யா. என்னது இன்னமும் அன்பரசியை காணோம், எல்லாரும் இந்த ஃபங்க்ஷன் வச்சுருக்கிறப்ப டிகான்டான்னு வந்துட்டாங்க, ஆனால் இந்த அன்பரசி மட்டும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு ஏஞ்சி போய் பார்க்கலான்னு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம பத்மாலேருந்து எல்லாரும் அப்பன்னு பார்த்து, அம்மா சும்மானு இருக்கீங்களாம்மா, அவள் ரெடி ஆகிட்டு வந்துருவாம்மா, அவளுக்கு என்ன வந்து அலட்சியப்படுத்தணும்னு நான் நினச்சிட்டு இருக்கா, டேய் அப்படிலாம் அவள் பண்ண மாட்டா, ச்சே ஏஞ்சி போகலான்னு பார்த்தா விஸ்வா என்ன இப்படி பேசிட்டாங்க, சரி இன்னொரு பத்து நிமிஷம் கழிச்சு போகலாம், எப்படி இருந்தாலும் இன்னும் ஓட்டப்பந்தயமே ஆரம்பிச்சிருக்காது, இன்னும் ஒரு மணி நேரம் கிட்ட ஆகும், அதுக்கப்புறம் அவன் ரெடியாகி வரணும்னா இதெல்லாம் நடக்கிற விஷயமாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நீ அந்த இடத்துல ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுது. ஜெய் வந்து பேசுகிறாப்புல, எங்கே செல்லம் போகிறீங்க, எங்கேயும் போகாதீங்க, இங்கேயே உட்காருங்க, மாமா இங்கே தானே நிற்கிறேன், அப்படி இருக்கும்போது நீ இங்கேயே நிற்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி அனன்யா ஏஞ்சி போகிறப்ப அப்படியே தடுத்துடுறாங்க. ஓட்டப்பந்தயம் ஆரம்பிக்குது. அப்படியே ஓடிக்கிட்டே இருக்காங்க நம்ம அன்பரசியும் சுற்றி இருக்கிற பொண்ணுங்களும். அன்பரசி எப்போதும் போல் மாஸ் பண்ணிடுறாங்க. பந்தயத்தில் அன்பரசி தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இருப்பினும் வந்து பத்து பேரும் பாயிண்ட் செகண்டில் தான் வித்தியாசம் வந்து நிற்கிறாங்க. உடனே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க ஒட்டுமொத்த பேரும். ரொம்ப கஷ்டம்தான், இருப்பினும் வந்து சொல்கிறோம் யார் ஜெயிச்சிருக்காங்கன்னு, அன்பரசி தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் ஃபோட்டோ எடுத்து பார்த்ததுல யார் ஃபஸ்ட்டு அந்த கோட்டை வந்து தொட்டிருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சின்னு சொல்லி ஒரு மூணு நாலு பேரை வந்து சொல்கிறாங்க. அதனால இவங்க அன்பரசி வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து போயிட்டாங்க. ஒரு பக்கம் வீட்டில் வந்து சமாளிக்கவே முடியல நம்ம விஸ்வானால. நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன ஆச்சுமா, ஏன் பார்க்கணுங்கிறீங்க, இப்போ வந்துருவா அப்படின்னு சொல்லும்போது முக்கியமான ஃபோன் கால் வந்திருக்குமான்னு சொல்லிட்டு அப்படியே வாசல் நின்று பேசுகிறாங்க. ஜெயும் வெளியில் வந்துடுறாங்க. என்ன அன்பரசி ஜெயிச்சிட்டியா? ஆமாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசுகிறாங்க. ஜெய்யும் வந்து ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அன்பரசி நீ ஜெயிச்சதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா, வீட்டில் வந்து சமாளிக்க முடியலம்மா, நானும் விஸ்வாவும் பாவம் இல்லை, சட்டுன்னு நீங்கள் வந்துடணுன்னே அப்படியே கார் எடுத்துகிட்டு மாதம் வந்துகிட்டு இருக்காங்க நம்ம அன்பரசி அந்த இடத்துல. ஒரு பக்கம் அனன்யா வந்து என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, உண்மையிலே அவள் அங்கே இருக்காளா இல்லையா, நம்ம மாட்டுக்கு வந்து அங்கே இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பல்பு வாங்கக்கூடாதுல்ல, ஒரு வாட்டி நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து கேட்போம்னு சொல்லிட்டு அனன்யா மட்டும் ஏஞ்சி போயிட்டு அவங்க ரூமுக்கு போகிறாங்க. ஃபோன் ஃபோன் அடிச்சு அடித்து பார்க்குறாங்க அந்த இடத்துல அனன்யா. இருப்பினும் அவங்க ஃப்ரெண்ட் நம்பர் ரீச்சே ஆகலை. ஒரு வாட்டி ஒரு நாலாவது வாட்டி அஞ்சாவது வாட்டி ட்ரை பண்ணுறப்ப ஃப்ரெண்டு நம்பர் வந்து ரீச் ஆகிடுது. ரீச் ஆனோன்னு வந்து கால் பண்ணுறாங்க அந்த இடத்துல.
அன்பரசி எங்கே இருக்கான்னு தெரியுமா? நான் இப்போ தான் அன்பரசியை பார்த்தேன், அவள் தான் அந்த காம்படிஷன்லேயே வந்து ஜெயிச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, நீ காம்படிஷனில் ஜெயிச்சிட்ட, ஆனால் இந்த வாழ்க்கையில் நீ தோத்துட்ட, நான் உன்னை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பொறுத்து வந்து பாருங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அனன்யா இந்த தகவலை வந்து கீழே வந்து குடுக்குடுன்னு வந்து சொல்லலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. விஸ்வா ஜெய் ரெண்டு பேரும் சூப்பராக வந்து சமாளிச்சிங்க, ஆனால் அது பத்து பைசா கூட பிரயோஜனம் ஆகலை. ஏன்னா நான் தான் இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எல்லா உண்மையும் சொல்ல போகிறேனே அப்படின்னு சொல்லி விஸ்வாவை பார்த்து நக்கலாக சிரிக்கிறாங்க. ஜெய் வந்து விஸ்வாட்ட வந்து பேசுகிறாங்க, பாத்தியா அவள் வந்து சாதிக்க போகிறான்னு நினைக்கிறேன், நம்ம அன்பரசி அடுத்த லெவல்லேயே வந்து ஜெயிச்சிருவா, ஆனால் இந்த அனன்யா பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு கடுப்பாக வருது, அவன் என்ன நக்கலாக வந்து பேசிகிட்டு இருக்கா தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அன்பரசி எங்கே இருக்கான்னு தெரியும், இந்த வீட்லேயே இல்லை அப்படின்னு சொல்லும்போது சந்திரசேகருக்கும் சிவகாமிக்கும் ஒன்றும் புரியல, என்ன சொல்கிறாங்க, ஏன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு தான் நினைக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து பத்மா கிட்ட கேட்குறாங்க, அத்தை நீங்கள் கேட்க மாட்டீங்களா, இன்னைக்கு நேஷ்னல் லெவலில் காம்படிஷன் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால தான் அங்கே வந்து இருக்கிறதுக்காக போயிருக்கா, எனக்கும் தான் தெரியும், ஆனால் வீட்டில் வந்து எல்லா பெரியவங்களும் இருக்கீங்க, உங்களை வந்து அவமரியாதைப்படுத்திட்டு என்னால் எங்கேயும் போக முடியாது, ஆனால் அன்பரசிக்கு வந்து அந்த லெவலில் வந்து ஜெயிக்கணும்னு ஆசை, அதனால தான் அங்கே போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அச்சச்சோ என்னது எல்லா உண்மையும் போட்டு உடச்சிட்டா, இப்பயே எனக்கு தெரியுது, நான் அன்பரசி மேலே இருக்காளா இல்லையான்னு நான் பார்த்துட்டு வந்துடுறேன். அம்மா மாடியில் தாம்மா இருக்கா, வெயிட் பண்ணுமா, அவளே வந்துடுவா. என்ன அப்பையிலேருந்து மாடியில் இருக்கா மாடியில் இருக்கான்னு சொல்லி சும்மா வந்து கற்பனையை வந்து சொல்லிட்டு இருக்கீங்களா? விஸ்வா நீங்கள் தான் வந்து அன்பரசிக்கு உதவி செஞ்சுருக்கீங்கன்னு தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம விஸ்வா மாடிக்கு வந்து போகிறத வந்து தடுக்கிறாங்க. ஆரம்பத்துலேயே நீ தடுத்துக்கிட்டே இருந்த, அப்போ நான் அன்பரசி நடுவில் நடுவில் பேசினா இல்லைம்மா நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து வேக வேகமாக போய் கதவை வந்து தட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம பத்மா கதவை தட்டிகிட்டே இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் வந்து ரூம் கதவை வந்து திறந்துடுறாங்க. நம்ம பத்மாவை வந்து தடுக்கலான்னு சொல்லிட்டு விஸ்வா வந்து நிற்கிறாங்க. இங்கே தான் எங்கேயாவது இருப்பா, எப்படி இருப்பாங்க அத்தை எனக்கு நல்லாவே தெரியும், அவள் வந்து ஓட்டப்பந்தயத்தில் தான் வந்து கலந்துக்கிட்டா, உங்களுக்கு தான் ஒன்றும் தெரியல அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அனன்யா ஒரு பக்கம் ஆப்போசிட் ரூம் கதவுலேருந்து மாதம் வந்து நம்ம அன்பரசி வந்து வந்துகிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க. நம்ம பத்மா உச்சக்கட்ட கோவத்தில் தான் இருக்காங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் அனன்யா வந்து முட்டாளாக்கிட்டாங்க. நம்ம அனன்யா, ஜெய், விஸ்வா எல்லாரும் சேர்ந்து வந்து சூப்பராக வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் அனன்யாவால் இதை ஜீர்ணிக்கவே முடியல. எப்படா இவ இங்கே வந்தா, இப்போ தானே ஃபோன் அடித்தோம், அதுக்குள்ளே இவ எப்படி ரெடி ஆக முடிஞ்சிச்சு, ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது விஸ்வா வந்து காதில் வந்து பேசுகிறாங்க. நீயும் எத்தனையோ வாட்டி மல்லு கட்டி பார்க்குற, பாத்தியா வெற்றி எப்போதுமே எங்கள் பக்கம்தான் இருக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம விஸ்வா வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தது என்ன மாதிரி ட்விஸ்ட் வந்து வைக்க போகிறாங்கன்னு.